Hello, welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னோடய ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய மலரும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் வந்து அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மேஜிக் ஒயிட்டு சூப்பராக அழகாக அப்படியே மலர்ற ஸ்டேஜில் நின்றுட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மலர்ந்த ஒரு ஃப்ளவரும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க வந்து நாளைக்கு தனியாகவே மலர்ந்துருவாங்க. இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு அந்த சென்டர் மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கு. நாளைக்கு தனியாகவே மலரட்டும். இங்கே வந்து நம்மளோட நமோ இப்போ தான் ஃப்ளவரிங் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால தான் ஃப்ளவர் சின்னதாக இருக்குது. பாருங்கள், இந்த பட் வந்து மேலே வந்துருச்சு நல்லா. இன்னும் அதை விட பெரிய ஒரு பட்டும் வந்திருக்கு. அதே மாதிரி நேற்று நான் காமிச்சிருந்த வேனிலா கெச்சப்பு செகண்ட் டே வந்து இன்னும் அழகாக மலர்ந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட பெட்டல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் கட்டி இல்லாமல் அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் பக்கத்தில் காட்டுறேன். அப்படி ஒரு ரொம்ப சாஃப்டான ஒரு பெட்டல்ஸு. நாளைக்கெல்லாம் கொட்டி போய்டும்னு நினைக்கிறேன். காற்றுல அப்படியே ஆடிட்டுருக்காங்க. இதோட பெட்டல்ஸ் வந்து ரொம்ப அப்படியே சாஃப்டாக ரொம்ப மென்மையாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளவர் வந்து இன்னும் மலர்ந்துடுச்சு. நேற்றை விட வந்து நல்லாவே மலர்ந்துடுச்சு பாருங்கள். இன்னும் நல்ல பெரிய சைஸாகவே தெரியுது பாருங்கள். என்னோடய ரெண்டு கை சைஸை விட பெருசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த ஃப்ளவரு. அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி. பட்டும் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து இன்னொரு பட்டு இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து நம்மளோட வேனிலா கெச்சப்போட பட்டு. சென்டர் போர்ஷன் ஓப்பன் ஆனாலும் நான் வந்து மலர வைக்கல. இது வந்து தனியாக மலரும்போது அப்படி ஒரு அழகாக இருக்குது. இன்னும் வந்து பட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக பூத்துட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் வேனிலா கெச்சப்பு. ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாளைக்கு மலரட்டும், உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட குஹின்சோன் அப்படிங்கிற ஓட்டலிலும் இன்றைக்கி அழகான ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு. ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. இதில் பிளான்ட்ஸ் வரட்டும், சேல் கொடுக்குறேன். ஏதாவது இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் காமிக்கும் போது நிறைய பேர் என்னை கேட்பாங்க. பட் இது என்னோடய மதர் பிளான்ட்டு தான். அதே மாதிரி நம்ம நேற்று காமிச்ச நம்மளோட க்யூன் ஆஃப் ஹார்ட்டு நான் நேற்றே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நாளைக்கு வந்து இவங்க தனியாக இன்னும் மலர்ந்துருவாங்க அப்படின்ட்டு. பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக மலர்ந்துருக்கு. செந்தாமரை மலர் அப்படிங்கிறது இதுதான். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த பூவெல்லாம் பறித்து சாமிக்கு வைக்கும்போது அப்படியே ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
அடுத்து நம்மளோட வெரைட்டி S1 தான். S1ல் இன்றைக்கி 2 ஃப்ளவர் இருக்குது. நேற்று மலர்ந்து ஒரு ஃப்ளவர் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஃப்ளவர் இருக்குது. இது வந்து ஒரு லைட் க்ரீன் ப்ளஸ் எல்லோ மிக்ஸான ஒரு ஷேடு தான். ஆனால் ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. நிறைய வந்து பட்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும். S1 Pavul லோட்டஸ்லேயும் இந்த கலர்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கு யார் கேட்டாங்கலாம் ஞாபகம் இல்லை. பட் ஆனால் டியூபர்ஸ் இப்போ தான் எடுத்திருந்தேன். ஆனால் அது உடனேவே சேல் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் S1. மாதிரி நம்மளோட இஸ்லாம் மொராடா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் இது. இதோட ஃபர்ஸ்ட் டே ஃப்ளவர் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலி இதோட பெட்டல்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு வேரிகேஷன் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் ஃப்ளவர் வந்திருக்கு. நான் இதை டேரக்ட் பாட்டிங்கில் வச்சுருந்தேன், அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சைஸ் ஃப்ளவர் வந்திருக்கு. இது ஒரு விவிபேரஸ் வாட்டர் லில்லி தான். நம்மளோட சிஎம் ஜாஸ்மினும் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து செகண்ட் டே ஃப்ளவர் ரொம்ப அழகாக மலர்ந்திருக்கு. ஆக்சுவலி இந்த ஃப்ளவர் வந்து இது வந்து டெய்லி பூக்கிற ஒரு வெரைட்டி இல்லைனாலும் இதோட ஃப்ளவர் வந்து ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். ஆனால் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குது. மித்த ஒரு ஹார்டி வெரைட்டிஸோட பேட்டர்ன் இல்லாமல் ரொம்ப வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குது. பாருங்கள், இதில் அத்தனை பட்டி இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. இதில் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நம்ம டேரக்ட் பாட்டிங்கில் தான் வச்சுருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல ப்ளூம்ஸ் கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. பாருங்கள், எத்தனை பட்டு வந்து விழுந்திருக்கு அப்படின்ட்டு மலர்ந்து சூப்பராக இருக்கும். பிங்க் மிஸ்ட்லேயும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஹைட்டில் வந்து ஒரு பட்டு வந்திருக்கு. இது ரொம்ப அழகாக பூக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். நல்லா ஹைட்டாக வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட மயூரிலேயும் நல்லா ஹைட்டாக வந்து ஒரு பட்டு வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி தான் புச்சா இருக்குது. புச்சாலேயுமே நல்லா ஹைட்டாக வந்திருக்கு பட்டு. இந்த இடத்துலையே வந்து ஃபுல்லாலுமே வந்து ஃப்ளவர்ஸ் தான். இங்கே உள்ள மயூரியோட ஒரு ஃப்ளவர் இருக்குது. நம்மளோட இன்னொரு வாட்டர் லில்லி தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. டைரக்ட் பாட்டிங்கில் இருக்கிறதுனால வந்து இது வந்து நல்ல பெரிய சைஸில் ஃப்ளவர் வந்திருக்கு. பட் ஆனால் அதில் 2-3 பிளான்ட்ஸ் இருக்குது. இது ஆக்சுவலி வந்து ஒரு டியூபர் ப்ரொபகேஷன் பிளான்ட்டு தான். நம்மளுக்கு லீஃப்லேருந்து கிடைக்காது. ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஒயிட் பியோனி தான் இது. மலர வைக்கிற ஸ்டேஜ் தான். ஸோ நம்ம மலர வச்சு பார்க்கலாம். அழகாக சூப்பராக மலர்ந்துடும். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பெட்டல்ஸ் இருக்கும். நல்ல பெரிய ஃப்ளவர் தான் வந்திருக்கு ஒயிட் பியோனியில். ஒயிட் பியோனி வந்து நம்ம மலர வச்சா தான் நல்லா மலரும். இல்லைன்னா சில நேரம் மலராதே உள்ளே வந்து ஒரு பிளாக் கலர் வந்து அப்படியே இதிலெல்லாம் கொட்டி போயிடும். ஒயிட் பியோனியை வந்து நம்ம மலர வைக்கிறதா பெஸ்ட்டு. ஒயிட் பியோனி பார்த்துட்டிங்கன்னா நல்ல பெரிய சைஸில் நிறைய பெட்டல்ஸோட ஒயிட் கலர் ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் வெரைட்டி தான். இது ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி. டியூபர்ஸே நம்மளுக்கு இதில் கிடைக்காது.
சூப்பராக இருக்கும் பாருங்கள். பியோனி ட்ராபிக்கல் அப்படிங்கிறனால நிறைய பேருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பியோனி வெரைட்டிஸ் எல்லாமே ட்ராபிக்கல் நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. சிலது வந்து செமி ட்ராபிக்கல், சிலது வந்து ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் தான். நான் முன்ன சொன்ன மாதிரி இதில் ஃப்ளவரிங் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பட்டு இருக்கும். உள்ளேருந்தெல்லாம் பட்டு வந்துகிட்டே தான் இருக்குது. குட்டி குட்டி பட்டுங்க இருக்குது உள்ளே. நம்ம லீஃபை வந்து தள்ளி வச்சு பார்க்கும்போது அது வளராத நின்றுடுதுங்கிறனால தான் நான் அப்படி காட்டுறதில்ல. நீங்களும் அப்படி லீஃபை வந்து நவுத்தி விட்டு பார்க்காதீங்க. சூப்பராக இருக்குல்ல? இந்த வருஷம் எனக்கு வந்து அதிகமாக ஃப்ளவர்ஸ் கொடுத்தது ஒயிட் பியோனி தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஃப்ளவரிங் சீசனில் அவ்வளோ ஃப்ளவர்ஸ் வந்தது. இன்னும் பாருங்கள், பூத்துட்டே தான் இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் காமிச்சு உங்கள் கூட பேசணும்னு நினச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.